தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 23, 8-9-2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை பஞ்சமி திதி மாலை 5 மணி 13 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் பகல் 1 மணி 58 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் விசாகம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் பகல் 1 மணி 58 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் யோகம் சரியில்லை. நாம யோகம் மாகேந்திரம் 42 நாளிகை 51 வினாளிகை. கரணம் பாலவம் 27 நாளிகை 48 வினாளிகை. கௌளவம் 59 நாளிகை 18 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 19 வினாளிகை. தியாஜ்யம் 34 நாளிகை 44 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை பஞ்சமி திதி. யோகினி தெற்கு மேற்கு. நேத்திரம் 1, ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு ஒரு நாளிகை 30 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 14 நிமிடங்கள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் பகல் 2 மணிக்கு முன்னதாக நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினம் ஆதலால் மாலையில் முருகப்பெருமான் வழிபாடு மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், எதிரிகளின் பலம் கூடுதலாக இருக்கும், நிதானம் தேவை, காரிய ஜெயமும் உண்டு. ரிஷபம், சுகம் கூடும், அரசாங்க வகையில் அனுகூலமும் உண்டு, தாயார் உடல்நலக்குறைவு உண்டு. மிதுனம், பணப்புழக்கம், காரிய ஜெயம், மகிழ்ச்சியும் புகழும் உண்டு. கடகம், செலவுகள் கூடும், குடும்ப சலசலப்பும் உண்டு. சிம்மம், காரிய ஜெயம், செலவுகள், தொழிலில் மேன்மை உண்டு. கன்னி, குடும்ப மகிழ்ச்சி கூடும், பணபலமும் ஏற்படும், மேன்மை தரும் நாள். துலாம், லாபம் கூடும், ஸ்திரத்தன்மை ஏற்படும், பண வரவுகள் மேம்படும். விருச்சிகம், அரசாங்க அனுகூலம் உண்டு, வாழ்க்கை துணைவர் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். இன்றைக்கு விதிப்படியான செயல்கள் நடக்கும், கவனம் தேவை. தனுசு, முன்னோர்கள் அனுகூலம், தர்ம செயல்கள், புண்ணிய செயல்கள் செய்யும் வாய்ப்பும் உண்டு.
மகரம். தொழில் நிலை மேம்படும். காரிய ஜெயம் உண்டு. அந்நியர்களால் அனுகூலமும் உண்டு. கும்பம். பெற்றோர்கள் ஆதரவு கூடும். குடும்ப பெருமை மேலோங்கும். வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்படும் வாய்ப்பு உண்டு. மீனம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.